Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது கொட்டாவி கண்ணீர் வருகின்றதா? இது போன்ற அறிகுறிகள் குலதெய்வ எல்லையில் இருக்கும்போது வருவது சரியா தவறா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வ கோவிலுக்கு நம்ம மாதத்தில் ஒரு தடவையோ இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை வருஷத்தில் ஒரு தடவை மட்டும்தான் நம்ம போவோம். அடிக்கடி நம்ம இஷ்ட தெய்வ கோவிலுக்கு செல்வது போல் குலதெய்வ கோவிலுக்கு நம்மளால் செல்ல முடியாது. ஏன்னா பலருக்கும் குலதெய்வ கோவில் அப்படிங்கிறது ரொம்பவே தொலைவாக தான் இருக்குது. ஒரு அரை நாள் பயணம், ஒரு நாள் பயணம், அட்லீஸ்ட் 3 மணி நேரம் 4 மணி நேரம் பயணித்தாதான் நம்ம குலதெய்வ கோவிலுக்கே போக முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் பலருக்கும் குலதெய்வ எல்லை அப்படிங்கிறது இருக்குது. அப்படி இருக்கிற குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போகும்போது அந்த குலதெய்வ எல்லையில் கொட்டாவி வருவது சரியா? கொட்டாவி அப்படின்னாலே அது எதற்காக வரும்? நம்ம தூக்கம் சரியாக இல்லைனா, இல்லை தூங்குறதுக்கு முன்னும் பின்னுமாக கொட்டாவி வரும், இல்லை பசியினால் கொட்டாவி வரும், அசதியினால் கொட்டாவி வரும், இல்லை ஒருத்தவங்க கொட்டாவி விட்டு அதை பார்த்து அதனால் நமக்கு கொட்டாவி வரும். அப்படி இந்த அறிகுறி எதுவுமே இல்லாமல், இந்த அறிகுறி எதுவுமே இருக்காது. நம்ம வெளியில் குலதெய்வ எல்லையிலேருந்து இந்த குலதெய்வ கருவறை அப்படின்னு சொல்லுவோம், அதுலேருந்து வெளியில் இருக்கும்போது நம்ம பலருமே நின்று நல்லா பேசிகிட்டு இருப்போம். சாமியை பார்க்க போகிறோம், சாமிக்கு பொங்க வைக்கிறது அப்படின்னு நல்லா கலகலன்னு இருப்போம். ஆனால் அந்த குலதெய்வ கருவறை கிட்ட வரும்போது கொட்டாவி வந்துக்கிட்டே இருக்கும். இது நல்ல சகுனமா அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா கண்டிப்பாக அது நல்ல சகுனம்தான். என்னங்க கொட்டாவி விடுறதெல்லாம் நல்ல சகுனம்னு சொல்கிறீங்க? எங்கள் வீட்டு பெரியவங்க பார்த்தா இதப்போ போய் மூஞ்ச கழுவிட்டு வா, சாமி கும்பிடும்போது கொட்டாவி விடுற அப்படின்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் திட்டுவாங்க. நீங்கள் என்னென்னா நல்லதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கொட்டாவி அப்படிங்கிறது இந்த எந்த நான் சொன்ன எந்த அறிகுறியுமே இல்லாமல் தன்னிச்சையாக குலதெய்வ கருவறை கிட்ட நீங்கள் வரும்போது கொட்டாவி வந்தால் உங்கள் குலதெய்வம் உங்களை பார்க்கின்றது. உங்கள் மனதிலையும் உடல்லையும் உள்ள கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்களை உங்கள் உடலில் இருந்து வெளியேற்றுகிறது உங்கள் குலதெய்வம். உங்கள் குலதெய்வத்தின் பார்வை உங்கள் மீது முழுமையாக படுகின்றது. குலதெய்வத்தின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கின்றது. அதற்கான முதல் அறிகுறி தான் இந்த கொட்டாவி. குலதெய்வம் யாரை பார்க்குதோ அவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அவங்க உடல்லையும் சரி மனதிலையும் சரி கெட்ட எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள். கெட்ட எண்ணங்கள்னால் என்னங்க, நாங்கள் என்னங்க கெட்ட எண்ணத்தோடையா போய் சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கெட்ட எண்ணங்கிறது உங்களுக்கு கிட்ட உள்ள கெட்ட எண்ணங்கள்னு நான் சொல்லவே இல்லை.
உங்கள் மேலே ஒருத்தவங்க பார்க்குற பார்வைக்கு கண்டிப்பாக ஒரு சக்தி இருக்குது. உங்ககிட்ட பேசுகிறவங்க எல்லாருமே நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் உங்களை பார்க்குறாங்க அப்படிங்கிறத கட்டாயம் சொல்ல முடியாது. உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, சிரித்து சிரித்து பேசுவாங்க. ஆனால் நீங்கள் போனதுக்கப்புறம் அவங்க மனசில் அவங்க பார்வை இருக்கும், என்னப்பா வீட்டில் இப்படி தான் இவ்வளோ தான் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் இவ்வளோ நகை போட்டிருக்காங்க, இந்த பாரு அவ்வளோ ஒல்லியாக இருந்தால் இப்போ பாரு எப்படி இருக்கா பாரு, என்ன முடி வச்சுருக்கா அப்படின்னு ஒவ்வொரு பார்வைக்குமே ஒவ்வொரு பொறாமை குணம் இருக்கும். எல்லாருமே நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி பார்க்குறவங்களா இருந்தால் ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த மாதிரி பார்க்குறவங்களோட பார்வை உங்கள் மேலே விழும்போது அது உங்களுக்கு எதிர்மறை ஆற்றலாக இருக்கும். இது அனைத்துமே நீக்கக்கூடியது தான் அந்த குலதெய்வ எல்லை. அதனால தான் நீங்கள் குலதெய்வ எல்லை, அந்த குலதெய்வத்தின் கருவறைக்குள்ளே செல்லும்போது உங்கள் மேலே உள்ள கெட்ட பார்வைகள், அந்த கெட்ட சக்திகளை வெளியே கொண்டு வந்து உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளால் உங்களுக்கு நன்மை மட்டுமே நடக்கச் செய்கின்றது உங்கள் குலதெய்வம். அதனால் குலதெய்வ கருவறைக்குள்ளே வரும்போது கொட்டாவி வருது அப்படின்னா அது ஒரு அபசகுணம் நினச்சி பயப்படவே பயப்படாதீங்க. கொட்டாவி வருது அப்படின்னாலே உங்கள் குலதெய்வம் உங்களை பார்த்துடுச்சு, உங்களுக்கு நன்மை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. இரண்டாவது, குலதெய்வத்தை பார்க்கும்போது கண்ணீர் வருவது சரியா? குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளோட தாய் தெய்வம். தாய்கிட்ட ஒரு குழந்தை அழுவது தவறே இல்லை. அது நம்மளை அறியாமையும் வரும். ஏன்னா நம்ம ஆள் மனதில் குலதெய்வம் நிற்கும். அந்த குலதெய்வ எல்லையில் நம்ம நிற்கும் போது அதில் நிற்கிற ஒரு சக்தி ரொம்பவே ரொம்ப அபாரம். ஏன்னா நம்ம முன்னோர்களோட சக்தியும் நமக்கு அந்த இடத்துல கிடைக்கக்கூடியது. அப்படிப்பட்ட எல்லையில் நம்ம நிற்கும்போது நம்ம வாயை திறந்து தான் நம்ம கஷ்டத்தை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. நமக்கு ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களை நம்ம குலதெய்வத்திற்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நம்ம கூடவே இருக்கிற தெய்வம் தான் நம்ம குலதெய்வம். அப்படி அந்த தெய்வத்தை பார்க்கும்போது நான் எல்லா பிரச்சனையும் நான் உங்ககிட்ட ஒப்படைக்க நான் வந்துட்டேன், என்னோட எல்லா பிரச்சனையும் தீர போகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துலேயும் அழுகை வரலாம். இல்லை உன்னை பார்க்குறதுக்கு எனக்கு இத்தனை நாட்கள் ஆகிருச்சே, என் தாயை பார்க்க எனக்கு ஒரு வருஷ காலம் ஆயிருச்சே அப்படிங்கிற ஒரு ஆனந்தத்துலேயும் கண்ணீர் வரலாம். இன்னொன்று, உங்களோட கவலைகள்லாம் அனைத்தும் உங்கள் எனக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன் என் தாயி அப்படின்னு ஒவ்வொரு குழந்தைங்களும் அம்மா கிட்ட போகும்போது உள்ளன்போடு நம்ம சொல்லி அழுவோம். அப்படி நீங்கள் உங்கள் கஷ்டத்தை சொல்லி அழுதாலும் அதுவும் எந்த தவறுமே கிடையாது. கண்டிப்பாக குலதெய்வ எல்லையில் உங்கள் கஷ்டங்களை சொல்லி அழுகும்போது உங்கள் கஷ்டங்களுக்கான விடிவு காலம் வரும். உங்களோட சந்தோஷத்தை நீங்கள் சொல்லும்போது அது இரட்டிப்பாகும்.
ஒரு சிலருக்கு நான் இத்தனை நாள் கழித்து என் அம்மாவை பார்த்துட்டேன் அப்படின்னு ஒரு பாசத்தோட ஒரு அழுகை வரும். அப்படி அழுகை வருது அப்படின்னா நீங்கள் அவங்கள அம்மாவாக நினைக்கிறீங்க, அவங்க தெய்வத்தை அப்பாவாக நினைக்கிறீங்க, உங்களுக்கு மேலே உள்ள ஒரு வீட்டில் ஒரு ஆளாக நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அது போல் நீங்கள் நினச்சி அந்த தெய்வத்தை பார்க்கும்போது ஒரு அழுகை வருது அப்படின்னாலே கண்டிப்பாக தெய்வம் உங்கள் வீட்டில் ஒரு ஆளாக இருக்காங்க. அதனால் மட்டும்தான் இது போன்ற கண்ணீர் வரும். கண்டிப்பாக அதுவும் தவறே இல்லை. குலதெய்வத்தின் மேலே அதிக பாசம் வச்சுருக்கிறனாலையும் கண்ணீர் வரலாம். இது எந்த தவறும் இல்லை. கண்டிப்பாக குலதெய்வ எல்லையில் கொட்டாவி கண்ணீர் வருது அப்படின்னாலே அது நல்லது தான். நீங்கள் அதை நினச்சி வருத்தப்படவே படாதீங்க. உங்களுக்கு இது போன்ற அறிகுறிகள் குலதெய்வ எல்லையில் தெரிஞ்சிருக்கா? இல்லை ஒரு சிலருக்கு புல்லரிக்கும், குலதெய்வ எல்லைக்கு போனாலே புல்லரிக்கிறது, இல்லை அவங்க உடம்புல ஏதோ ஒரு மாற்றம் தெரியும். அதுபோல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு என்ன மாற்றம் அப்படிங்கிறத கண்டிப்பாக எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran Krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.